श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाकृति. பிரபாவ பத்ததி ஸ்லோகம் 64. அதிதைவதமாபதத்சு கல்பேஷு அதிகாரம் பஜதாம் பிதாமகானாம் அபிரக்ஷது ரங்கபர்துரேஷா கருணா காச்சன பாதுகா மயி நஹ. பதபதார்த்தம். ஆபதத்சு வரப்போகின்ற, கல்பேஷு கல்பங்களிலே, அதிகாரம் பட்டத்தை, பஜதாம் அடைந்திருக்கின்ற, பிதாமகானாம் பிரம்மாக்களுக்கு, அதிதைவதம் ஆராதிக்கத் தகுந்ததாயிருக்கின்ற, பாதுகாமயி பாதுகாஸ்வரூபமாயிருக்கின்ற, ஏஷா இந்த, காச்சன இன்னதென்று சொல்ல முடியாத, ரங்கபர்த்துகு ஸ்ரீ ரங்கநாதனுடைய, கருணா தயையானது, நக நம்மை, அபிரக்ஷது காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இதோட மீனிங் அப்படின்னு மேலோட்டமான ஒரு பதம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வரப்போகின்ற கல்பங்களிலே இனிமே வரப்போகிறதுல கூட பிரம்மாவாக இருக்கிறவா யாரை ஆராதிப்பா அப்படின்னா, ஆராதிக்க தகுந்ததாக இருக்கின்ற பாதுகா ஸ்வரூபமாக இருக்கின்ற இன்னதென்று சொல்ல முடியாத ரங்கநாதனுடைய தயையானது. அதாவது இந்த ஸ்லோகத்தின் மூலமாக பாதுகை வேறல்ல, தயை வேறல்ல, பெருமாளோட தயைன்ற குணமானது வேறல்ல, அதுதான் பாதுகை அப்படின்னு இந்த இடத்துல சுவாமி இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நமக்கு ஈக்குவேட் பண்ணி காமிக்கிறார். அதாவது மும்மணி கோவையில் வரும்போது அருள் தரும் அடியவர்பால் மெய்ய வைத்து தெருள் தர நின்ற தெய்வநாயகா நின் அருள் என்னும் சீர்வோர் அறிவையானதென அப்படின்னுவர். அதாவது பெருமாளோட அருள் அப்படின்ற ஒரு குணத்தை மட்டுமே ஒரு பெண்ணாக்கினான்னா, அருள் என்னும் சீர்வோர் அறிவை, அறிவைன்னா பெண், ஒரு பெண்ணாக்கினா அது யார் அப்படின்னா பெருமாளோட அருள்ன்றதே ஒரு பெண் வடிவெடுத்தா அது யாருன்னா அவள் தான் பிராட்டி. அந்த மாதிரி அந்த ஸ்லோகத்தில் பிராட்டிக்கு சொல்லியிருப்பார், அருள்ன்றது தான் பிராட்டின்னு. அந்த மாதிரி மலையப்பனோட தயையே ஒரு பெண்ணாக வடிவெடுத்தா யார் அது அப்படின்றது தான் தயாதேவி. தயாதேவிக்காகனே சுவாமி வந்து தயாசதகம் எழுதியிருக்கார். 100 ஸ்லோகம் எழுதினார் தயாதேவிக்காகவே. அந்த மாதிரி இங்கே ரங்கநாதனோட தயை, மலையப்பனோட தயை ஒரு பெண்ணாக இருந்தால் அது தயாதேவி. ரங்கநாதனோட தயை ஒரு பெண்ணாக உருவெடுத்தா அது யாருன்னா அதுதான் பாதுகை அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சாய்க்கிறார் சுவாமி. அப்பேற்பட்ட தயைக்கு, அதாவது அப்பேற்பட்ட பாதுகைக்கு பிரியமானவளாக இருந்தால் பிரம்ம பட்டத்தை கூட அனுபவிக்கும் பேரு கிடைக்கும் அப்படின்ற. இப்போ போன ஸ்லோகத்தில் என்ன சொன்னார்னா, நிறைய செல்வங்களை கொடுப்பா, குசேலனோட கதையை சொல்லி நிறைய செல்வங்களை கொடுப்பா அப்படின்னா அப்போ பாதுகையோட பெருமை செல்வத்தை கொடுக்கறது தானா? இதை வந்து தேவதாந்திரங்களே கொடுக்குமே, இது பாதுகை கொடுப்பாளா, இதுதான் பாதுகை கொடுப்பாளா அப்படின்னு தோணிடக்கூடாதுன்னு அடுத்த ஸ்லோகத்தில் சாய்க்கிறார், பிரம்ம பட்டமே கொடுப்பாவோ. ஆக இங்கே போட்டிருக்கிற பதம் என்ன அப்படின்னு பார்த்தா, பிதாமகானாம் அதிதைவதம், பிரம்மாக்களுக்கு ஆராதிக்க தகுந்ததாக இருக்கின்ற அப்படின்னு. இப்போது இங்கே வந்து இந்த பிரம்ம பட்டத்தை பற்றி பேசும்போது இந்த தயை பிரம்மா இது ரெண்டுத்தையும் நம்ம சேர்த்து பார்க்கும்போது இங்கே நமக்கு என்ன ஒரு கதை ஞாபகத்துக்கு வருது அப்படின்னா, நம்மளுக்கு வந்து கிருஷ்ணரோட கதையில் வந்து பிரம்மா வந்து அந்த குழந்தைகள், பசுக்கள், கன்றுகள் எல்லாத்தையும் தூக்கின்னு போய் மறைச்சி வச்சுடுறார். அப்போ கிருஷ்ணர் தானே அத்தனையுமா உருவெடுக்கிறார். தானே அத்தனையுமா ஒரு வருஷத்துக்கு அத்தனை பேர் வீட்லேயும் இவரே அந்த பசுமாடா, அந்த கண்ணுக்குட்டியா, அவ வீட்டு குழந்தையா அத்தனையுமாவும் இருக்கார். ஆக அந்த பிரம்மான்றவருக்கும் ஒரு குழப்பம் வரும், ஒரு கர்வம் வரும், பெருமாளை சீண்டி பார்க்கலாம்னு தோன்றது, இந்த மாதிரி குணங்கள்லாம் பிரம்மாவுக்கு கூட இருக்குது. அப்பேற்பட்ட பிரம்மாக்களுக்கு கூட அவளோட பாபங்கள் போகணும் அப்படின்னா பெருமாள் கிட்ட தயைன்னு ஒரு குணம் இருக்கணும். ஏன்னா தயாசதகத்தில் சுவாமி எடுத்திருப்பார் அந்த இந்த ஸ்லோகம், ஐஸ்வர்ய வீரிய சக்தி விஷகிரி கிரகமேதி குணாக போதபலைஸ்வர்ய வீரிய சக்தி முகாக தோஷா பவேயுரேதே யதிநாமதயே துவயா வினாபூதாகான். அதாவது பெருமாள் கிட்ட ஞானபல ஐஸ்வர்ய சக்தின்னு நிறைய குணங்கள் இருக்குது, ரைட்டு. முக்கியமாக அந்த 6 குணங்கள் இருக்குது. ஆனால் இந்த 6 குணங்களோட தயைன்ற குணம் சேரவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது யாருக்கு கஷ்டமாக முடியும்னா நமக்கு தான் கஷ்டமாக முடியும். ஏன்னா பெருமாளுக்கு ஞானம் இருக்குது. அந்த ஞானத்தின் மூலமாக அவர் என்ன பண்ணுவார், நம்ம பண்ண தப்பெல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணிடுவார். அப்படியே கண்ணு முன்னாடி அவருக்கு தெரிஞ்சிடும், இந்த பாபங்கள்லாம் நீ பண்ணியிருக்கேன்னு. பலம் இருக்குது, நம்மளை தண்டிச்சிட முடியும். இதுக்கு கூட தயைன்ற ஒரு எலிமெண்ட் சேரலை அப்படின்னா என்ன ஆகும்னா, ஜனங்களுக்கு பெருமாளோட இந்த குணங்களால், நம்மளோட பாபங்கள்னால, பெருமாளோட குணங்கள்னால, நம்மளோட பாபங்கள்னால ஜனங்களுக்கு கெடுதி தான் நடக்கும் நிச்சயமாக. ஏன்னா நம்ம பண்ணுற பாபம் அப்படி. இந்த பாபத்துக்கு இதுதான் தண்டனைன்னா அதுதான் கொடுத்தாகணும். ஆனால் தயைன்ற ஒரு குணம் பெருமாள் கூட இருக்கிறதுனால தான் இந்த இத்தனை இதையும் அவர் வந்து சரிப்போ நம்ம குழந்தை தானே அப்படின்னு அவர் தள்ளிட்டு போகிறதுக்கு காரணமாக இருக்கிற குணம் எதுன்னா தயை. ஆக தயை இல்லாமல் ஒருத்தருக்கு சக்தியோ பலமோ செல்வாக்கோ இருந்ததுன்னா அது வந்து ஒரு அனர்த்தத்தை தான் கொடுக்கும். ஆக பெருமாளுக்கு அந்த தயைன்ற குணம் இருக்கிறதுனால தான் இது பிரம்மா மாதிரியானவர்கள் கூட பண்ணுற தப்பெல்லாம் மன்னிச்சு விடுறார் அவர். அப்போ அந்த தயைன்ற குணம் ரங்கநாதனுக்கு என்ன வடிவத்தில் இருக்குன்னு பார்த்தா பாதுகாதேவியாக இருக்குன்னு இந்த ஸ்லோகத்தில் சாய்க்கிறார். மலையப்பனுக்கு எப்படி தயாதேவிக்காக தயாசதகம் பண்ணாரோ அந்த மாதிரி ரங்கநாதனோட தயை தான் இந்த பாதுகை அப்படின்றதுனால இந்த இதுக்கு பாதுகா சஹஸ்ரமாகவே பண்ணிட்டார் அவர். ஆக வரும் கல்பங்களிலும் பிரம்மாவா வர்றவாளுக்கு அவளுக்கு அதிபதியாக இருந்து அவளை வழி நடத்துறதெல்லாம் யாருன்னு பார்த்தான்னா அது பாதுகாதேவி தான். ஏன்னா பெருமாளோட தயைன்றது ஒரு வடிவு கொண்டதுன்னா அது எப்படி இருக்கும், ரங்கநாதனோட தயை தான் இந்த பாதுகாதேவி அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தை தலை கட்டுகிறார் அடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.